We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியோடு உங்களை சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. வழமையாகவே நாம் கூறுவோம், நாமும் நமக்கு ஒரு நலியா கலையுடையோம், நாமும் நிலத்தினது வாழ்விற்கு நம்மால் இயன்ற நற்பணிகள் புரிந்திடுவோம். கலை என்பது அனைவரையும் பல்வேறுபட்ட உணர்வுகளோடு இணைக்கின்ற ஒரு பாலமாகத்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பாலத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது நாம் சந்திக்கின்ற கலைஞர்கள் ஏராளம். ஒவ்வொரு புதிய மனிதர்கள், புதிய அனுபவங்கள், புதிய படிப்பினைகள் என்று சொல்லி இந்த கலை நமக்கு விட்டுச் செல்கின்ற விடயங்கள் ஏராளம் தாராளம். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த கலைக்காக தம்மை அர்ப்பணிக்கும் கலைஞர்களை இந்த நிகழ்ச்சியோடு நாங்கள் அவ்வப்போது இணைத்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதைவிட ஒரு படைப்பை நாங்கள் நுகர்கின்ற பொழுது அந்த படைப்புக்கு அப்பால் படைப்பிற்கு பின்புலமாக பக்கபலமாக இருக்கின்ற ஏராளமானவர்களது பணிகள் மிக கனமானவை. அப்பொழுது அவைகளை எல்லாம் வெளிக்கொணர வேண்டிய ஒரு தேவை இந்த ஊடகத்துக்கு இருக்கிறது. ஆகவே இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியானது ஆரம்ப காலங்களிலே உங்களுக்கு தெரியும், காணொலி பாடல்களோடு ஆரம்பித்தது. பின்னர் குறும்படங்கள், முழுநீள திரைப்படங்கள், ஆவணப்படங்கள் என்று சொல்லி பல கலைஞர்களை நாம் இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று பல விருதுகளுக்கு சொந்தமான ஒரு அற்புதமான குறும்படம் மழைக்கால இரவுகள். இன்னும் அந்த குறும்படம் பார்வையாளர்களுடைய ஒட்டுமொத்தமான பார்வைக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அண்மையில் நடைபெற்று முடிந்த யாழ்ப்பாண சர்வதேச திரைப்பட விழாவிலே திரையிடப்பட்ட ஒரு குறும்படமாக இருக்கிறது. பல விருதுகளுக்கு சொந்தமான ஒரு அற்புதமான குறும்படமாக இருக்கிறது இந்த மழைக்கால இரவுகள். இந்த மழைக்கால இரவுகளிலே பங்கெடுத்த பிரதான நாயகனும் நாயகியும் ஜானி மற்றும் யாழரசி, இவர்கள் இருவரும் இன்றைய தினம் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியை அலங்கரிக்க வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
என்ன ஜானி, கொஞ்சம் உருண்டு இருக்கிற மாதிரி இருக்கு,
இல்லை இல்லை இல்லை, இவ்வளோ நேரம் நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க, கேட்டுட்டு இருந்தேன், ரசிச்சுட்டு இருந்தேன்.
ரசிச்சுட்டு இருந்தீங்களா? ஓகே. ரெண்டு பேருமே ஏதோ ஒரு வகையில் இந்த கலைத்துறையில எனக்கு பரிச்சயமானவர்கள். இந்த கலை பயணத்தோடு நிறையவே விடயங்களோடு அனுபவங்களை பகிர்ந்து கொண்டவர்கள். ஆனால் ஒவ்வொரு படைப்புகள் புதுவிதமான அனுபவங்களை கொடுக்கும். எனக்கு இல்லாத அனுபவம் உங்களுக்கு ஏற்படும், உங்களுக்கு இல்லாத அனுபவம் மற்றவர்களுக்கு ஏற்படும். ஆகவே இந்த மழைக்கால இரவுகள் அற்புதமான ஒரு கவித்துவமான தலைப்பு. இந்த தலைப்போடு பயணித்த இந்த குறும் திரைப்படம் அண்மை காலங்களிலே பேசப்பட்டு பல விருதுகளுக்கு சொந்தமான திரைப்படமாக இருக்கிறது. இதனுடைய இயக்குனர் குறிப்பாக சொல்ல போனால் நாயகி யாழரசியினுடைய சகோதரர் சுகிர்தராஜ் அவர்களுடைய ஒரு குறும்படமாகத்தான் இருக்கிறது. உண்மையில் இந்த துறைக்குள்ளே பயணம் செய்வது என்பது மிக மிக சிரமமான ஒரு விடயம். சரி, முதலாவது நாங்கள் பல விடயங்களை பற்றி பேசலாம். ஒரு நாயகனாக இந்த மழைக்கால இரவுகள் உங்களை எப்படி ஈர்த்து கொண்டது? ஜோனி, நீங்க சொல்லுங்க.
முதல்ல இந்த நேர்காணலுக்கு அழைச்சதுக்கு நன்றி.
இது எல்லாத்துக்குமே நீங்கள் சொன்ன மாதிரி தான் கேப்டன் ஆஃப் the ship எங்கள் டிரெக்டர் சுகிர்தன் கிறிஸ்துராஜா.
ம்
அவரோட ரொம்ப காலமாக நான் பயணிச்சுட்டு இருக்கேன். நிறைய அவருடைய படைப்புகள் எல்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், நான் ஆக்ட் பண்ணியிருக்கிறேன். இது எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ரொம்ப நாங்கள் பண்ண ப்ராஜெக்டுகளில் இது எங்களுக்கு ரொம்ப நெருக்கமானது, ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு ப்ராஜெக்டாக இதை பார்க்குறேன். மழைக்கால இரவுகள், அதாவது ரெய்னி நைட்ஸ். ஏன்னா அந்த கதை அப்படியான ஒரு கதை, அதோட களம் அப்படியான களம், நாங்கள் நடித்த நடிகர்கள் அப்படி. இதை பார்க்கும்போது கண்டிப்பாக எங்களோட சமூகத்தில் எங்களோட மக்களுக்கு ஏதோ ஒரு உணர்வு அதை ஏற்படுத்தும், ஒரு ஃபீலிங் அதை ஏற்படுத்தும். ஒரு நடிகனாவே எனக்கு அது இருக்கும்போது, ஒரு பார்வையாளனா எனக்கு அது இன்னும் இருக்குமென்று அந்த அதில் தான் நான் இதை ஓப்பனாக சொல்கிறேன். நான் இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் வந்து டிரெக்டர் சுகிர்தன் சி அண்ட் எங்களுடைய தயாரிப்பாளர் ரமணன், ஓசை ஃபிலிம்ஸ்.
ஸோ இது தயாரித்த நிறுவனம் வந்து ரமணா ஓசை
ஓசை ஃபிலிம்ஸ் ரமணன் தான் அதோட ப்ரொடியூசர். போன லாஸ்ட் நவம்பரில் நாங்கள் ஷூட் பண்ணோம். பிறகு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அதுகளுக்கு, பிறகு இங்கே லோக்கலில் நடக்கிற ஃபிலிம் ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்குமே நாங்கள் அனுப்பினாங்க. நிறைய கலெக்ட் பண்ணியிருக்குது. எக்ஸாக்டாக எனக்கு எவ்வளோன்னு தெரியல, மோர் தென் 20க்கு மேலே நினைக்கிறேன் நான். அது டிரெக்டருக்கு தான் தெரியும், டிரெக்டருக்கும் ப்ரொடியூசருக்கு தான் எவ்வளோ இப்போ ரிசீவ் பண்ணியிருப்போம்ன்றது தெரியும். இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி ஜஃப்னா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் ஸ்க்ரீன் பண்ணாங்க 2 days.
ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.
அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. அதான் நாங்களும் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் படத்தை நாங்களும் பார்க்கறதுக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் டிரெக்டர் சுகிர்தன்.
சரி, இப்ப ஒரு கேள்வி. இப்ப சுகிரன் இந்த கதையை எழுதும்போது இந்த கதைக்கு பொருத்தமானவர் ஜானி அப்படித்தான் சொல்லி இப்ப நீங்க டைரக்டரோட பேசியிருப்பீங்க தானே, சுகிர்தனோட பேசுன்ற பொழுது அவனிடமிருந்து வந்த விஷயம் என்ன மாதிரி, ஓ ஜானி நீங்க தான் இதுக்கு செய்யணும்னு தான் நாங்கள் கேரக்டர் கிரியேட் பண்ணோம், இல்லை அந்த கேரக்டர் கிரியேட் பண்ணி போட்டு ஸோ இதுக்கு ஜானி செய்தால் நல்லா இருக்கணும், எப்படி இந்த பாத்திரம் உங்களை வந்து சேர்ந்துச்சு?
ம் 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 நான் இது இயக்குனர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. பட் இயக்குனர் மைண்ட் செட் எனக்கு தெரியும்.
இல்ல நீங்க மைண்ட் செட் அது எஸ்.
இல்லை என்னோட நான் சுகிர்தன்கிட்ட நான் வியக்கிறது அதுதான், தன்னுடைய கதைக்கு யார் தேவை அப்படின்றத அவன் முடிவு பண்ணுவார் அவரு. என்னன்னா அது யாரா இருந்தாலும் சரி. ஏன்னா நானும் சுகிர்தனும் க்ளோஸ் அண்ணன் தம்பி, அதை விட நல்ல சினிமாவில் நிறைய இதாக இருக்கும் பயணிக்கிறோம் நம்ம. ஒரு இயக்குனராக நான் அதை அங்கே தான் நான் அவரை நான் ரசிக்கிறது, நான் ஏற்றுக்கொள்றது வந்துட்டு தன்னுடைய கதை இல்லை ஓப்பனாக சொல்லி, அண்ணா இல்லை வேணாம், இதுல உனக்கு இல்லை, இருக்குன்னா இருக்கு, அவ்வளோதான்.
ம்
ஓமன்னா ஏன்னா அவன் இயக்குனராக தான் அங்கே எனக்கு தெரிவார். ஓகே இந்த கேரக்டர் நீ பண்ணா நல்லா இருக்கும், அதனால உன்னை கூப்பிடுறேன். இல்லை நான் சிலர் வேலண்டியா பண்ணி ஏதாவது கேரக்டர் இருந்தால் சொல்றேன், இல்லை உனக்கு இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான். சரி, பார்க்கலாம். யாழரசி, சரி, சுகிர்தனுக்கு ஏற்கனவே இந்த திரைத்துறையில அனுபவம் இருக்கு, நிறைய பேர்ல பரிச்சயம் இருக்கு. ஆனால் இப்போ உங்களை செலக்ட் பண்ணிக்கல வெளியில இருந்து யோசிப்பாங்க தானே, சகோதரி என்றதுக்காக செலக்ட் பண்றாரு போல இருக்கு. அதுக்கு அப்பால சகோதரி என்றதுக்கு அப்பால உங்களுக்குள்ள இருக்கிற திறன் வந்து அவருக்கு தெரியும், மற்றாக்களுக்கு தெரியும். பட் இந்த குறும்படத்துக்குள்ள நீங்க எப்படி உள்ள வந்தீங்க?
இல்லை, ஆக்சுவலி நீங்கள் சொன்ன மாதிரி எக்கச்சக்கமான படங்கள் இவர் செய்திருக்கிறார், சாங் செஞ்சிருக்கிறார், ஷார்ட் ஃபிலிம் செஞ்சிருக்கார், திரைப்படம் செஞ்சிருக்கிறாரு.
ம் ம் வேணுமென்னா வேற ஆட்கள் எடுத்திருக்கலாம்.
பட்
அது பண்ணும்போது என்ன கேட்டதில்லை நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நான் எத்தனையோ வாட்டி கேட்டிருப்பேன், இல்லை வச்சு பண்றீங்க, வேற வேற ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்றீங்க, ஏன் சுகிர்தன் என்ன வச்சு பண்ணியிருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி நான் ஒரு வாட்டி கேட்டிருக்கிறேன்.
ம் ஆ
அது அதுக்கு நேரம் இருக்கு, அதுக்கான நேரம் வரும்போது அது தேடி வரும் அப்படின்னு ஆரம்பத்துல சொல்லியிருந்தாரு.
நேரம் இருக்கு.
எனக்கு இதை சொல்லவே இல்லை, ஜஸ்ட் ஸ்கிரிப்டை கொண்டு வந்தாரு, இதை கொஞ்சம் ரீட் பண்ணி பாருங்க அப்படின்னு, படிச்சு பாருங்க, ஸ்டோரி எப்படி இருக்குன்னு படிச்சு பாருங்கன்ட்டு.
ம்
படித்தேன். படிச்சு பார்த்துட்டு செம்மடா நல்லா இருக்கு, பண்ணலாம், நல்லா இருக்குன்னு, சூப்பர் சூப்பர் பண்ணுங்கன்னு சொல்லி டயலாக் எல்லாம் பார்த்து வைங்க அப்படின்னு சொன்னார்.
ம்
அப்போ பார்த்துட்டு நல்லா இருக்கு, எனக்கு புரியலன்னு சொன்னா நீங்கள் தான் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுதான் இப்போ ஜானி சொன்ன மாதிரியே இவ தான் இதுக்கு பண்ணணும்னு சொல்லி அவர் ஃபிக்ஸ் பண்ண பிறகுதான் அவர் வந்து அந்த ஸ்டோரி எழுதி போட்டு ஃபிக்ஸ் பண்றது இல்லை, ஆர்டிஸ்ட்டை வந்து சூஸ் பண்றது இல்லை, சூஸ் பண்ணி ஆர்டிஸ்ட்டை வச்ச பிறகு தான் அதுக்கு ஸ்டோரி பண்ணுவார்.
ம்
அந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் கேட்கல இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு தாங்கன்னு சொல்லி இந்த வாய்ப்பு எனக்காக கேட்கல. அவர் அவரோட மனசுக்குள்ள இந்த கேரக்டருக்கு இவங்க தான் பண்றதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி அவர் சூஸ் பண்ணிட்டு தான் இது சொன்னார்.
ம்
ஓகே, எனக்கு சந்தோஷமா இருந்தது. என்னடா அவர் ஒரு டிரெக்டர், நான் இங்கால ஒரு அறிவிப்பாளராகவும் போய் கொண்டிருக்கிறேன், சினிமா ஃபீல்டுக்கையும் போய் கொண்டிருக்கிறேன். அவரோட ஒர்க் பண்றதுக்கு ஆசை எனக்கு, சரியான ஆசை மாதிரி. எனக்கு அதுக்கான சந்தர்ப்பங்கள் அமைஞ்சதில்லை, ப்ரொடியூசர் மூலமும் அமைஞ்சதில்லை, இவர் மூலமும் அமைஞ்சதில்லை, நான் கேட்டதும் இல்லை எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க உங்களோட ஃபிலிம்லன்னு சொல்லி.
ம்
ஸோ அது எனக்கு சரியான சந்தோஷமா இருந்தது. அவரோட ஒர்க் பண்ணது பெரிய சந்தோஷம்.
ம்
ஃபர்ஸ்ட் நான் அவருக்கு தான் thank பண்ணணும். நல்ல ஒரு ஸ்டோரி ஒன்று பண்ணினது, மனசு ஃபுல்லா ஆத்மார்த்தமா நிறைவா பண்ண ஒரு ஸ்டோரி அப்படின்னு சொன்னா மழைக்கால இரவுகளை சொல்லலாம்.
ரைட். ம் மற்றது இப்போ எல்லாருமே நாம் இந்த ஃபீல்டில் இருக்கிறதால நிறையவே வலிகளை சந்திச்சிருப்போம். நம்ம ஒரு இடத்துக்கு வாரத்துக்கு முதல் நம்ம படாத பாடுபட்டிருப்போம், நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்போம், துன்பங்களை அனுபவிச்சிருப்போம்.
கண்டிப்பா. ம்
அப்படி இருக்கும் பொழுது எஸ், அது ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு சவால்கள் வந்து கொண்டே இருக்கும், முளைச்சு கொண்டே இருக்கும், நிம்மதியா இருக்க விடாது.
I think இப்பயும் பட்டுட்டு தான் இருக்கிறோம்.
அதுதான் வாழ்க்கை. சுவாரஸ்யமான வாழ்க்கை தொடர்ச்சியா போய் கொண்டிருக்கும், அது சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும்.
ம்
அப்ப ஓகே, அதுல ஏற்ற தாழ்வுகள் இருக்கும், அது ஒரு புறம் இருக்கட்டும். இது காமனான ஒரு கேள்வி யாழரசி.
ஓகே.
என்னன்னு சொன்னால், இப்ப நம்மட கரண்ட் சுச்சுவேஷன்ல நம்ம ஒரு ஃபீல்டுக்குள்ள வாரோம், அதாவது இந்த சினிமா ஃபீல்டுக்கு வாரோம்னு சொன்னாலே பெருசா அங்கட ஃபேமிலி பேக்ரவுண்ட்ஸ் வந்து அதுக்கான சப்போர்ட்டா இருக்காது, பெருசா நிறையவே பிரச்சனைகளை சந்திக்கும். ஆனா இது சுகிர்தன் யாழரசி இவங்களோட ஃபேமிலியை வெளியில இருந்து எனக்கு ஓரளவு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறதால நிறைய சவால்களுக்கு முகம் கொடுத்து, நிறைய சேலஞ்சஸுக்கு முகம் கொடுத்து அதுக்குள்ள இருந்து வெளியில வந்து சுகிர்தனையோ சரி யாழரசியோ சரி அவங்களுக்கான சப்போர்ட்டிவா இருக்கிறதுல அவங்களோட ஃபேமிலி வந்து முக்கியமான விஷயம். அது தெரியும் எனக்கு. அந்த ஏரியாவோட சம்மந்தப்பட்ட ஒருத்தரில் நானும் இருக்கிறதால எனக்கு அது ஓரளவு தெரியும். ஆனால் ஆரம்ப காலங்களில் சுகிர்தன் இந்த ஃபீல்டுக்கு வரைக்குள்ள தேவையில்லாமக்கான பிரச்சனைகளுக்குள்ள போய் தண்ணி அறியாமல் மாட்டுப்பட்டு நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து வெளியில வந்தோம்.
ம்
ஸோ யாழரசி, நீங்க கூட இருந்து பார்த்து ஆஸ் அ டிரெக்டரா சுகிர்தன் இப்போ இந்த இடத்துல இல்லாததால, இந்த இடத்துல சுகிர்தன் இருந்திருக்க வேணும், பட் அவருக்கு பதிலாக ஆன் பிஹாஃப் ஆஃப் அவருடைய ஒரு ரீப்ரசன்டேட்டிவா நீங்க சொல்லுங்க, அவர் எப்படி இந்த சேலஞ்சஸ் எல்லாம் தாங்கி வெளியில வந்து அவர் உருவாகின விதத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அவரை பற்றி ஷார்ட்டா சொல்லுங்க பாப்போம்.
ஷோர்ட்டாக சொல்லணும்னு சொன்னால் அவர் ஒரு புதிர் அப்படின்னு சொல்லலாம் சுகிர்தன்.
ம்
சுகிர்தன் வந்து எங்களோட குடும்பத்தில் மூத்த ஆண் சகோதரன்றபடியால் அவருக்கு பெரிய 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 பொறுப்பெல்லாம் இருந்தது.
ம்
அவர்கிட்ட தலையில் அந்த பொறுப்பை எங்களோட அப்பா கொடுக்கல.
ம்
அவருக்கு அவர் பிடிச்சிட்டாரு, அவருக்குன்னு ஒரு திறமை இருக்குது. ஸோ ஏ லெவல் முடிஞ்ச கையோடையே சொன்னார், எனக்கு ஒரு 5 இயர்ஸ் தாங்க, நான் இதே யூனிவர்சிட்டி போனால் உங்களுக்கு 4 இயர்ஸ் படிக்க வேண்டி வரும், அதை நான் இந்த சினிமா ஃபீல்டுக்கு இறங்க போகிறேன், எனக்கு இதுதான் என் கனவு தாங்கன்னு சொல்லி கேட்டார்.
ம்
5 இயர்ஸ் கேட்டார். அது சிரித்த மாதிரியே அப்பா கொடுத்துட்டாரு. என் பிள்ளைக்கு திறமை இருக்கு கேட்குதுண்டு.
ம்
சரி, அவர் படாத துன்பங்கள் இல்லை, கஷ்டங்கள் இல்லை, அவமானம் இல்லை, வேதனை இல்லை. எங்களோட ஃபேமிலியால் சரியான காசு இழப்பு கூட நடந்தது, நிறைய ஏமாற்றங்கள்.
நிறைய ஏமாற்றங்கள். ம்
ஆனால் சோர்ந்து போகவும் இல்லை. அந்த ஏமாற்றத்தை நீ ஏமாந்துட்டான்னு எங்களோட அப்பா கொடுக்கல அவருக்கு.
ம்
இவ்வளவு இவ்வளவு நாள் இழந்துட்டேன் தான்னு சொல்லி கேட்கல. எல்லாத்துக்கும் ஒரே ரீசன், இன்றைக்கு சுகிர்தன் இந்த நிலைமையில ஒரு பெரிய ஒரு அடையாளத்தோடு இருக்கிறாருன்னு சொன்னா நீங்க சொன்ன மாதிரி எங்களோட அப்பா எங்களோட ஃபேமிலி தான் அவருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நான் பெண் சகோதரியா இருக்கிறேன், எனக்கான கடமைகள் செய்யணும், நீங்க இதை விட்டுட்டு வாங்க, இந்த ஃபீல்டை விட்டுட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் உழைச்சி தாங்க, இது வரைக்கும் நான் கேட்டதில்லை.
ம் ம்
அவர்கிட்ட வெற்றி தான் இந்த வெற்றின்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறேன். அவர் ஏதாவது ஒரு உச்சத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னா எனக்கு நான் சக்சஸ், எந்த சக்சஸ் இதுதான் அப்படின்னு நான் நினைப்பேன்.
ம்
ஸோ அவர் ஒரு புதிர், அவருக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
போயிட்டு இருக்கிறாரு, ஓடிட்டு இருக்கிறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஃபேமிலி தான், ஃபேமிலி தான். அவர் அதை தாண்டி இல்லை, அவருடைய திறமை தான்.
ம்
நான் காணையில சுகிர்தன் வயசுல இன்னொரு போய் இந்த மாதிரி கிட்டத்தட்ட 2015 இருக்கும் இந்த ஃபீல்டுக்குள்ள, சினிமா ஃபீல்டுக்கு இறங்கி இன்னைக்கு 2024 பெரிய இடத்த அவர் கஷ்டப்பட்டு ஒரு அவருக்கான ஒரு அடையாளத்தை எடுத்து வந்துட்டார்.
ம் ம் ம்
சரியா கஷ்டப்பட்டு இருக்கார் அவர்.
நான் ஏன் இந்த இடத்துல இந்த கதையை எடுத்தேன்னு சொன்னால், இந்த திரைப்படத்துக்குரிய ஒரு காரணகர்த்தா மையப்புள்ளி இயக்குனர் சுகிர்தன் அவர்கள். ஸோ அவர் இல்லாட்டியும் இந்த இடத்துல இப்போ யாழரசிக்கு ஒரு கதை இருக்குது, ஜானிக்கு உங்களுக்கு ஒரு கதை இருக்குது, இதே போல் வழி நிறைஞ்ச கதை இருக்குது, எனக்கு கொண்டு இருக்குது, அப்படி நிறைய இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இதை பேச வேண்டிய ஒரு தேவை, ஆஸ் அ டிரெக்டரா அவரை நாங்கள் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேணும், கௌரவப்படுத்த வேணும் என்ற ஒரு தேவை நமக்கு இருக்குது. ஸோ அவருக்கு அவர் இந்த இடத்துல இல்லாட்டியும் அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நிச்சயமா.
யாழரசி, உங்களை கூட அந்த வாழ்த்தை நீங்கள் சுகிர்தனுக்கு சரி வேண்டாம், சுகிர்தன் பற்றி தெரியும், வேண்டாம், சுகிர்தனோட நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ஷூர் ஷூர், கண்டிப்பா.
அதால நிறைய விஷயங்கள் அது பார்வையாளர்களுக்கும் தெரிய வேணும். வேண்டாம், ஒவ்வொரு கலைஞர்களும் இந்த இடத்துக்கு வர்றதுக்காக அவங்க இழக்கிற விஷயங்கள் ஏராளம். நிறைய விஷயங்களை இழக்கிறாங்க, நிறைய அவமானங்களை தாங்கிக் கொள்றாங்க, நிறைய வலிகள், அப்படி அதெல்லாம் தாண்டி தான் இந்த இடத்துக்கு வராங்க. ஸோ அப்படி வந்து அவங்க ஒரு படைப்பை கொடுக்கின்ற பொழுது அந்த படைப்புக்குரிய சரியான கௌரவத்தை முக்கியத்துவம் பார்வையாளர்களாக நாங்கள், நீங்கள் எல்லோருமே அதற்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்பதுதான். என்றால் சினிமா ஃபீல்டு என்று சொன்னாலே பல்வேறு விதமான பல வதந்திகள், பல தேவையற்ற விடயங்கள், பல கதைகள் என்று சொல்லி உலவிக் கொண்டிருக்கும். அவை எல்லாவற்றையும் உதறி தள்ளி நல்ல விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு சிலருடைய விடயங்களுக்காக ஒட்டுமொத்த துறையையும் நாம் எண்ணி மதிப்பிடக்கூடாது. சரி, நாங்கள் மீண்டும் அந்த மழைக்கால இரவுகளுக்குள்ளே உங்களை இப்பொழுது நாங்கள் அழைத்து வர காத்திருக்கின்றோம். அதுவரையில் பார்க்கலாம், இன்னும் சுவாரஸ்யங்கள் இந்த குறும்படம் தொடர்பாக வெளிவர காத்திருக்கிறது. இணைந்து கொள்ளலாம். இது உங்கள் beat box.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig. We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
மீண்டும் இணைந்திருக்கின்றோம் சிறிய இடைவெளியின் பின்னர். இது உங்கள் பீட் பாக்ஸ். மழைக்கால இரவுகளின் அந்த குளிர்மையான சாரலுக்குள்ளே உங்களை மீண்டும் அழைத்து வர காத்திருக்கிறோம். சரி, இப்பொழுது ஜோனி, இது உங்களுக்கான தருணம். இந்த மழைக்கால இரவுகள் இது எப்படிப்பட்ட உணர்வை மனதிலே விதைக்கக்கூடிய ஒரு குறும்படமாக இருக்கிறது?
இது பக்கா பார்த்தீங்கன்னு சொன்னா அதான் சொல்ல வரேன். இப்போ எங்களுடைய மண்ணில் நடந்த இந்த ஒரு போராட்டம், அந்த போராட்டத்துக்கு பிறகான ஒரு அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு 2 நபர்களோட ஒரு கதை. அவங்க சமூகத்தில் எப்படி இருக்காங்க, குடும்பத்தில் அவங்க குடும்பம் அவங்களுடைய காதலுக்கு ஆதரவாக இருக்குதா இல்லையா, அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றதான் கதை. அது நீங்கள் படமாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இல்லாட்டி நான் கதை சொல்லிடுவேன்.
இந்த போராட்டக்காரர்களுடைய குறும்படத்துக்கு ஜோனியை அநேகமா எல்லாருமே செலக்ட் பண்றாங்களே, அதுக்கு என்ன காரணம் என்று சொல்ல முடியுமா?
அதுக்கு செலக்ட் பண்ணுற டிரெக்டர்ஸ் தான் கேட்கணும் மேபி.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர்ஸை முழுமையாக்கக்கூடிய திறமை ஜானிகிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
Thank you, thank you. இல்லை என்னன்னா, ஆனால் நான் அதுக்காக நான் இல்லை, நான் இதில் ஓப்பனாக பேசி ஆகணும் சில விஷயங்கள். I'm artist, I'm not actor, I'm artist.
நீங்க ஒரு களிமண்.
நான் அஃப்கோர்ஸ் எம்டி, நான் எம்டி தான். நான் எப்போவுமே நான் எனக்கு நான் நேசிக்கிற சினிமா எனக்கு சொல்லி தந்தது நீ இயக்குனருடைய நடிகனாக இருக்கணும்ன்றது. ஏன்னா இயக்குனர் தான் அந்த படைப்பாளி, அவன் கதாபாத்திரத்துக்கு நீ உயிர் கொடு, அதான் ஒரு நடிகனோட வேலை. ஸோ அதில் தான் நான் சொல்லுவேன், என்ன கேட்க வந்தாங்கன்னா கேட்பேன், முதல்ல தான் கேட்பேன், அந்த கேரக்டருக்கு நான் உங்களுக்கு ஓகேவா அண்ணா, அதால தான் உங்கள்கிட்ட வந்தோம் அப்படின்வாங்க. சரி, முடிஞ்ச அளவுக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுக்கணுமன்றதா முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய முயற்சி. அது அது கொடுக்குறேனா இல்லையான்றது அவங்க தான் சொல்லணும். இல்லாட்டிக்கு நான் அப்படி தான் இருக்கிறேன், நான் அப்படி தான் அது எந்த ப்ராஜெக்ட் பண்ணாலும் நான் அப்படி தான் பண்ணுவேன். என்னோட கூட நடிக்கிறவங்க எப்படி நடிக்கிறாங்க ஏது நடிக்கிறாங்கன்ற நான் ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு கொடுக்க அது ஒரு செல்ஃபிஷாக தான் நான் இருப்பேன். அது ஓப்பனாகவே சொல்கிறேன், நான் ஒரு செல்ஃபிஷ், பயங்கர செல்ஃபிஷ். எப்படின்னு சொன்னால் எனக்கு கொடுக்கப்பட்டதை நான் பர்ஃபெக்ஷனாக பண்ணுறேன்றதுல தான் என்ன ஃபோக்கஸ் ஆகணே ஒழிய வேறு எங்கேயுமே நான் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன். காம்படிஷன் இந்த
இந்த மைண்ட்ல தோன்ற ஒரு விஷயத்துக்கு நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்க, அதுதான் கேட்க வந்தேன்.
எஸ்
இத பத்தி நானும் பேசி ஆகணும் இருக்கு.
சோ யாழரசியோட அந்த நடிக்கைக்குள்ள இருந்த உங்களுடைய அந்த போட்டித்தன்மை எப்படி இருந்துச்சு?
எஸ்
உங்களுக்கு ஈடு கொடுத்து நடிச்சாவா?
அச்சோ,
சொல்லுங்க.
இல்லை இல்லை, அதுதான் இப்போ அதான் நான் சொல்லுவேன். இப்போ நம்ம சொல்லுவாங்க வந்துட்டு இப்போ சொல்லுவாங்க, எனக்கு ஒரு கண் போச்சுன்னா எதிரிக்கு 2 கண் போகணும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி எனக்கு முன்னாடி ஆப்போசிட்ல ஒருத்தங்க நடிச்சிட்டு இருக்கும்போது அப்போ நமக்குள்ள ஒன்று தோணும்ல, என்னடா இப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா, நாம என்னடா பண்ணிட்டு இருக்கோம் ஜானி, அது தோணும்.
யா ம் யா ம்
அதுக்கு ஒரு காம்படிஷன் ஒன்று வரும். அது நான் இவையிட்ட நான் ரசித்தது, ஏற்றுக்கிட்டது. என்ன சொன்னா, கோ ஆர்டிஸ்டாக இருந்து நாம் அந்த ஆக்ட் பண்ணும்போது நமக்கு ஒன்று தோணும் பாருங்க, அந்த காம்ப்ளெக்ஸ் ஒன்று டக்குன்னு வந்துடும். அது ஒவ்வொரு நடிகனுக்கும் அது இருக்கணும்.
ஆ.
நீங்கள் போட்டி போட்டு நடிச்சே ஆகணும், உயிரை கொடுத்து போட்டி போட்டு நடிச்சே ஆகணும்.
ம்.
அது நீங்கள் செய்ய வேண்டியது அந்த கதாபாத்திரத்துக்கான உயிரோட்டம்.
ம்.
இதில் விட்டுட்டு நம்ம அந்த ஈகோ அதுகள் எதுவுமே பார்க்கக்கூடாது.
ம்.
அப்படித்தான் நான் இவையை பார்த்தது. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே அவ்வளோ ஒரு காம்படிஷன் இருந்துச்சு. நான் அப்படி தான் அதை பார்த்தேன். நான் இப்போ நீ பார்த்துக்கலாம், நீ இப்படி டப் கொடுக்குறல்ல, சரி நானும் கொடுக்குற மாதிரி போட்டி இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ அப்படித்தான் இது டைரக்டர் நினைச்சதுக்கு உயிரோட்டம் கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். இல்லை அவரே சொல்லியிருப்பார், இல்லை வேணாம் நீங்கள் ரொம்ப ஓவரா போகுதுன்னா குறைச்சி கொள்ளுங்க, இல்லை குறைஞ்சதுன்னு சொன்னால் கொஞ்சம் கூட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லுவார். ஓகேன்னு சொன்னால் டேக் ஓகே, அப்படித்தான்.
சரி, ஓகே. யாழரசி, நீங்க டைரக்டர் சார்பாக இந்த குழு அங்கத்தவர்கள், இது இந்த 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 குறும்பட உருவாக்கத்துல பங்களித்தவர்களை பற்றி, அவர்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க. யார் யாரு என்னென்ன விடயங்களை கவனிச்சாங்கன்னு சொல்லி.
கோபி பண்ணியிருந்தார், டிஓபி பண்ணியிருந்தார், ஒளிப்பதிவு கோபி பண்ணியிருந்தார், எடிட்டிங்கும் அவர் தான்.
ம். ம்.
சுகீர்தனோட டிரெக்டரோட சேர்ந்து ஜானிக்கு அடுத்ததா கஷ்டப்பட்டதுன்னு சொன்னா கோபியை சொல்லலாம்.
ம்.
அவ்வளவு திட்டு திட்டி இந்த டைம் அது செய்யுங்க இது செய்யுங்க. சுகீர்தன் வந்து ஸ்பாட்ல ரொம்ப டிஃப்ரெண்டா இருப்பாரு. இப்போ கேஷுவலா மற்றவங்களோட பேசிக்கொள்ளும் போது சாதாரணமா சரியான சாஃப்டா இருப்பார்.
ம்.
அந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல சுகீர்தனை பார்க்கவே இயலாது.
ம்.
என்ன கூட மதிக்க மாட்டாரு, சகோதரின்னு என்ன கூட மதிக்க மாட்டாரு.
மதிக்கிறது கிடையாதா?
நான் போயிட்டு இந்த ஷார்ட் ஓகேவா அப்படின்னு கேட்டா ஓகே இவ்வளவுதான். அந்த நிறைய எதிர்பார்ப்போம் அவர்கிட்ட இருந்து வராது.
ம். ம்.
பெர்ஃபெக்ட்னு சொன்னா இப்படின்னு வந்து சிரிப்பார், அவ்வளவுதான்.
ம்.
கோபி கஷ்டப்பட்டிருக்காரு. அதே போல ஜெயந்தன் விக்கி மியூசிக் பண்ணியிருக்காரு. ஜெயந்தன் விக்கின்னா இதுல சொல்லியே ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் பத்மயனோட மியூசிக்கு நான் ஒரு ஃபேன், ஒரு அடிக்ட் ஸ்ரீலங்காலன்னு சொல்லலாம் ஜெஃப்னாவை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
அதுக்கு காம்படிஷன் பண்ணிட்டு இருக்காரு இப்ப ஜெயந்தன் விக்கி அண்ணா.
ம்.
சும்மா என்னோட ஃபிலிம்ன்றதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்லலை.
நிச்சயமா
அவங்களோட மியூசிக்லேயே இப்போ நாங்கள் ஜாஃப்னா ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அந்த படத்தை நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணியிருந்தோம்.
ம்.
போயிட்டு இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு கண்ணும் இப்படி கூட எங்கால் அசைக்க இல்லாமல் இருந்துச்சு. ஃபுல்லாக அவர்கிட்ட மியூசிக் பக்காவா பண்ணியிருந்தார்.
ம்.
நல்லா எவ்வளோத்துக்கு ஹார்ட் ஒர்க் கொடுக்கலுமோ இந்த டீம் ஃபுல்லாக சேர்ந்து எவ்வளோத்துக்கு அவ்வளோ வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்களோட அப்பா, இங்கால ஜானி, அங்கால நான், இங்கால சுகீர்தன், அந்த மாதிரி.
ம்.
அப்புறம் ராமணன் அண்ணா ஃபுல் சப்போர்ட் ராமணன் அண்ணா
ப்ரொடியூசர், உங்களோட ப்ரொடியூசர்
ம்.
புஷ் பண்ணிட்டே இருந்தோம் நாங்கள். இதை உண்மையிலேயே இது தனியான ஒரு விஷயம்னு சொல்ல இயலாது உண்மைக்கும்.
ம்.
இது அந்த குழுவாயே இயக்கி இதை ஜஸ்ட் ஒரு ஷார்ட் ஃபிலிம் இதை எடுத்துடலாம், இதை ரிலீஸ் பண்ணலாம்னு நாங்கள் பண்ணலை. பக்காவாக பண்ணுறோம், கொடுக்குறோம். அதனால தான் இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் அனுப்பிட்டு இருக்கோம், அடிச்சிட்டு இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு ரமணன் அண்ணாக்கு thank பண்ணணும். என்னன்னு சொன்னால் நிறைய காசு தெரியும் தானே, ஷார்ட் ஃபிலிம் வரைக்கும் இவ்வளவுதான் பட்ஜெட்னு சொல்லி முன்னாடியே நாங்க சுகீர்தன் வந்து அவங்களோட கதைச்சிட்டாங்க. ஆனா அதுக்கு மீறி செலவுகள் நிறைய போனது. சலிக்கவே இல்லை அவர், சலிக்கல.
இல்லை.
கேட்குற நேரமெல்லாம் அண்ணா இந்த மாதிரி கால் எடுத்து நாங்க எங்க பக்கத்துல இருக்கும்போது தான் பேசுவாரு. அண்ணா இந்த மாதிரி கொஞ்சம் முடிச்சிட்டோன்னு, ராஸ்கல் இதேன்டா என்னட்டு கேட்குற அப்படின்னுவாரு.
ம்
அப்ப இவர் பயந்துருவாரு, இவ்வளவுதான் உன்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருக்கா வச்சுட்டாரு. கோல் கட் பண்ணிட்டாரு. இவ்வளவுதான், நீ இவ்வளவுதானே கேட்ட, இதுக்கு மேல என்னால பண்ண முடியாது வை அப்படின்னு சொல்லிட்டு இவர் கால் கட் பண்ணிட்டு இருந்து யோசிச்சுட்டு இருக்காரு சுகீர்தன்.
ம்
திருப்பி செகண்ட் டைம் கால் எடுத்துட்டு, ஏய் ராஸ்கல் என்னிட்ட வந்து எப்படி கேட்குற, எவ்வளவு தேவையோ பண்ணுடா அப்படின்னு.
ம்
ஏன் நீ கேட்குற, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னா தண்டு சிறு பராயத்தை தண்டு இளம பராயத்தை சுகீர்தன்ல பாக்குறாருன்னு அடிக்கடி ரமணனா சொல்லிட்டே இருப்பாரு என்னோட பர்சனலா பேசும்போது கூட.
எஸ், கரெக்ட்.
ம்.
ஸோ சுகீர்தனுக்கு என்ன தேவையோ அதை அவரு ரொம்ப
ஒரு நிமிஷம், இப்ப இவர் சொன்னதை நான் சொல்ல, இதுல ரமணன்னா, நான் ரமணனா பேசணும் தனி எபிசோட் நீங்க வைக்கணும்.
ஸோ அந்த வகையில் ப்ரொடியூசரும் வந்து அப்படி சப்போர்ட் பண்றாங்க.
நான்
ம் ம்.
ஆமா.
ப்ரொடியூசரை பத்தி பேசுறேன்னு சொன்னா, எங்களோட ப்ரொடியூசரை பத்தி பேசுறோம்னா நீங்க இதுக்குன்னு ஒரு ஷோ நம்ம தனியா பண்ணி ஆகணும்.
ஓகே.
ஏன்னா அவரு தன்னுடைய சிறு வயதுல தான் நேசிச்ச சினிமா, இப்பயும் அவர் சினிமா காதலன் தான், சினிமாவை நேசிக்கிறாரு, குடும்ப இதுல எல்லாத்துலயுமே சரியா இருக்காரு. ஒரு தகப்பனா, ஒரு சினிமா காதலனா, ஒரு இயக்குனரா எல்லாமே சரியா இருக்காரு.
ம்.
அப்படிதான் இவர் சொன்ன மாதிரி அதான் உண்மை கதை. தான் சிறு வயதுல அந்த எப்படி ஒரு சினிமா பார்வை பார்த்தாரோ அதைத்தான் இப்ப அந்த பார்வையில சுயதனை பார்க்கிறாரு.
பாக்குறேன்.
அதனாலதான் அவர் சொன்ன அந்த ராஸ்கல் என்ற வார்த்தை, நீ என்னட்ட இப்படி இது கேட்கலாமா? ஏனென்றா அவருக்கு தெரியும் ஒரு படம் பண்றேன்னு சொன்னா இவ்வளவு செலவாகும், இந்த செலவுகளை தயாரிப்பாளர் நாம செஞ்சுதான் ஆகணும்.
ம்.
அதே நேரத்துல அவன் அந்த அளவுக்கு கஷ்டப்படுறான்றதுல அவருக்கு A to Z தெரியும். ஏன்னா அவர் எங்களை விட சீனியர். இப்போ ரமணனால வந்து எங்களை விட சீனியர், எங்களுக்கு முன்னா அவங்களாம் எங்களுக்கு ஒரு பெரிய குரு மாதிரி.
ம்.
ஸோ இப்போ அவங்க அதை எங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கல்ல. அவருக்கு ஏன்னா அவருக்கு தெரியும் இவன் செய்வான்னு சொன்னா மட்டும்தான் அவர் அதை அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாரு. ஏன்னா அவருக்கு அந்த அனுபவம் இருக்குல்ல.
யா. ம்.
ஸோ இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி தான் நான் அவர் அதனால தான் காம்ப்ரமைஸ் ஆகலை அவர். இந்த இன்னைக்கு நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அதுகளில் போய் நம்மளோட படம் செலக்ட் ஆனதுக்கு அவரும் அவருடைய இந்த தயாரிப்பு முன் வந்து சுகிரனுடைய இந்த டிரெக்ஷன் எங்களுடைய இந்த ஒர்க் எல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு நீ மழைக்கால இரவுல வந்துட்டு ஒரு பேசப்படுறதுக்கான ஒரு பெரிய இது. தயாரிப்பாளர் தான் எங்களுக்கு ஒரு முழு இது. இந்த நேரத்தில் ரமணனாக்கு நாங்கள் பெரிய thank பண்ணிக்கணும். ஃபியூச்சரில் ரமணனான அடுத்தடுத்த அதிரடியான செயல்கள்லாம் இருக்குது, படைப்புகள் சம்மந்தப்பட்டு பயணிப்போம்.
நிச்சயமா. இதுக்குள்ள ஒரு விஷயத்தை நான் கேட்கணும்னு யோசிச்சேன் யாழரசி.
ம்.
இப்ப ஆரம்ப காலங்களிலிருந்தே நாங்கள் சினிமா துறைன்னு பார்க்க கூடுதலா எங்களுக்கு வந்து எங்கட நாட்டை பொறுத்த மட்டும் தென்னிந்திய சினிமாவினுடைய ஆதிக்கம் நிறையவே இருக்குது எங்களுக்குள்ள. அப்படி இருந்து நாங்கள் தென்னிந்திய சினிமா வரலாறுகளை நாங்கள் பார்க்கல அந்த ரெட்டையர்களுடைய பங்களிப்பு வந்து பேசப்பட்டிருக்கும். சங்கர் கணேஷ் இசையமைப்பாளர்கள், அதே போல MS Viswanathan Ramamurthy, அப்போ சபேஷ் முரளி,
ம்.
எஸ். ம் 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 ம்
சபேஷ் முரளி, இப்படி அது இசையில மட்டுமல்ல வேறு வேறு இயக்கத்துல கூட ரெண்டு பேர் சேர்ந்து இயக்கி இருக்காங்க.
இயக்கத்தில் சேர்ந்துருக்காங்க. ஆமாம். ம்.
அப்படி நாங்க இப்ப நான் இந்த தமிழ் எங்களுடைய ஈழத்து திரையுலகில பார்க்கல, இப்ப சுகிர்தன் என்று சொல்லி ஒரு பேரை உச்சரிக்கல, சுகிர்தனை உச்சரிச்சா அங்கால ஜெனோசன் என்ற ஒரு பாத்திரமும் அவரோட ஒட்டி கொண்டிருக்கும். ஜெனோசன் என்ற ஒரு பேரை உச்சரிச்சா அங்கால பின்னால சுகிர்தன் என்ற ஒரு பாத்திரம் அப்படி ஒட்டி கொண்டே தெரியும்.
நிச்சயமா.
எப்படி நாம் அந்த கடல்ல சில திமிங்கலங்க பார்க்கல, அந்த திமிங்கலங்கள், அதாவது திமிங்கலங்கள் போகும் பொழுது இந்த குட்டியும் சேர்ந்து அப்படியே கீழே தாயோட சேர்ந்து ஒட்டி கொண்டே போற மாதிரி இவங்க எல்லா இடத்துலயுமே இவங்களை நாங்க ரெட்டையர்கள் போல ஒட்டி கொண்டே இருக்கிற பார்க்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடத்துல இந்த மழைக்கால இரவுகளுக்கு ஜெனோசனுடைய பங்களிப்பு சுகிர்தனுக்கு எப்படி அமைஞ்சிருந்தது?
இல்ல, படம் தயாரிக்கும் போதும் இயக்கும் போதும் சுகீர்தனோட ஜெனோசன் அந்த நேரம் இல்ல.
இல்ல, அவர் வேற தண்டை இதுல
ஆச்சரியம்.
அவர் அப்ப இடையில சின்ன ஒரு கேப் ரெண்டு பேருக்கும் இடையில வந்துட்டது.
இருந்தாரு, அவரோட படைப்பு இல்ல.
அது மேபி ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸா இருக்கலாம் அந்த கேப் அவங்க இரண்டு பேருக்கும் இடையில.
ஆஹா ஆஹா.
ஸோ இவர் ஒரு தனி ட்ராக்ல இவர் பயணிச்சிட்டு இருந்தாரு, சுகீர்தன் தனி ட்ராக்ல. இந்த படம் தயாரிக்கும் போதும் இயக்கும் போதும் ஜெனோசனுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இப்போ ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நிறைய இப்போ ஓகே, இப்போ அதான் ரெண்டு முதலையும் இப்படி கிட்ட உடனடியாக சேர்ந்த மாதிரி இப்போ ஓகே ஜாயிண்ட் ஆயிட்டாங்க, பழைய மாதிரி ஜாயிண்ட் ஆயிட்டாங்க. ஆயின பிறகு பண்ணிட்டு இருக்காரு ஜெனோசன், சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.
இப்ப அதாவது இப்ப ஈருடல் ஓர் உயிராயிட்டு
இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அது எடுக்கலாம் அனுப்புறதுக்கெல்லாம் ஜெனோசன் தன்னாலான சப்போர்ட்டை நண்பனுக்கு பண்ணிட்டு இருக்காரு. ஆனா தயாரிக்கும் போதும் இயக்கும் போதும் அவர் இதுல இல்லை.
ஆனா உண்மையில ரெண்டு பேருடைய வளர்ச்சியிலும் ரெண்டு பேருக்குமே சமமான பங்கு இருக்குது கிட்டத்தட்ட.
நிச்சயமா. இப்ப இவர் சொன்னால் அந்த 3 வருஷம் கேப் பண்றது, இந்த நான் அந்த கேப் ஏன்னா நான் ரெண்டு பேருக்குமே இடையில நான் ஒரு பிரிட்ஜ் என்றபடியா நான் சொல்றேன் இந்த கேப்.
என்ன அவர் வந்து
இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இந்த நீங்க சொன்னீங்க அந்த இரட்டையர்கள் என்று சொல்லி, நீங்க தனிப்பட்ட முறையில ஜெனோசனையும் சுகீர்தனையும் சொல்ல முடியாது. இந்த 3 இயர்ஸ் கேப்புக்குள்ள அந்த அந்த ஒரு பர்சன் போக இன்னொரு பர்சன் வந்து அதை ஃபுல்ஃபில் ஆக்குறதுக்கு இன்னொருத்தங்க தேவை. அந்த இடத்த ஃபுல்ஃபில் ஆக்குறதுக்கு, அந்த இடத்துல நிறையா நிக்கிறதுக்கு ஒரு நண்பன் தேவை. அதுதான் ஜானி.
ஆஹா ஆஹா.
இல்ல, அதுதான் ஜானி என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்ல
சுகீர்தன் ஓகே,
நான் ஒரே நிமிஷம் நான் கொஞ்சம் பேசிடுறேன். நான் ரெண்டு பேருக்குமே ஆல்ரெடி நான் இதுதான் அது இவங்களை இந்த கேப்பு அது அவங்க தனிப்பட்ட இது.
நீங்க ஒரு கலைப்பாலம்.
ஏன் நான் அதை கலைப்பா. ஆமா, சினிமா தான் எங்களை சேர்த்து வைக்கிறது, வேற என்ன எங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது?
எஸ். ம்
சினிமா காதலர்கள் நான் எங்களுக்கு. இப்ப நான் அதை இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் சொல்ல வரேன். நீங்க சொன்ன மாதிரி தான் இப்ப ஜெனோசன் சுகிதன்ன்றது இப்ப இந்த சொன்ன அந்த 3 வருஷ கேப்பு, நான் இந்த கேப்பை எப்படி பாக்குறேன்னு சொன்னா இந்த 3 வருஷ கேப்புமே எடுத்துக்கிட்டது இனி லைஃப்ல இவங்க டிராவல் பண்றதுக்கான கேப்பு.
ம் ம்.
இப்ப அது கனெக்ட் ஆயிடுச்சு. இனி அப்ப அதான் சொன்னது ஈருடல் ஒரு ஈருன்ற மாதிரி. ஸோ இனி அவங்க அது பிரிக்க முடியாது.
இல்ல, இது யாழசி சொல்ல முயற்சி செய்ய போது நான் யோசிச்சேன், ஓகே ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு ஸோ இந்த கெப்பை நான் நிரப்பணும்னு சொல்லி யாரோ ஒருத்தன் இவருக்கு பதிலாக இவர் இனிமேல் நான் தான் அவனோட என்ற மாதிரி அந்த
no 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 no, அந்த மாதிரி இல்ல.
யாழரசி வந்து அப்படி ட்ரை பண்ணிக்கல, அடுதா இப்படி வேற நடந்திருக்கோ என்று தான் இந்த மனசுல தோணுச்சுது. அதுக்கு பிறகு ஜொனி தான் இந்த பிறகு சே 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 ஜொனி அப்படியெல்லாம் செய்ய வாய்ப்பில்லைப்பா என்று சொல்லி.
இல்ல அது சம்பந்தப்பட்டவங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் சுகீர்தன் ஜெனோசன் 3 பேருமே எங்களை இணைச்சது சினிமா.
ம்
ஆமா ஆமா கண்டிப்பா.
சினிமா மூலமா தான் குடும்பம், எங்கள் குடும்பத்துக்கு நண்பர்களானோம், அவங்களோட நண்பர்கள் நண்பர்களானோம்.
ம்
நாங்கள் சேர்ந்தோம்னு சொன்னா எங்களை இணைச்சது சினிமா. அது லைஃப் லாங் அது எங்களுக்கு அது இணைச்சிக்கிட்டே இருக்கும். அது என்ன நடந்தாலும் அது கன்ஃபார்ம்.
சரி, நிச்சயமாக அந்த கலை எல்லோரையும் இணைக்கும் ஒரு உறவு பாலமாக இருக்கும் என்பது முக்கியமான ஒரு விடயம்தான். அது மறப்பதற்கோ மறுப்பதற்கோ இடமில்லை. சரி, உண்மையில் ஒவ்வொரு படைப்புகளும் அதை பற்றி கதைப்பதற்கும் அந்த படைப்புக்கு அப்பால் இருக்கும் அந்த கலைஞர்களை பற்றி கதைப்பதற்கும் நிறைய விடயங்கள் கொட்டி கிடக்கிறது. என்னென்னு சொன்னால் ஒவ்வொருவருக்கு பின்னாலும் நிறைய கதைகள் குவிந்து கிடக்கிறது என்பதற்கு வந்து இந்த ஒரு விடயம் உதாரணம். நாங்கள் மழைக்கால இரவுகளை பிரதானமாக எடுத்துக்கொண்டாலும் அந்த மழைக்கால இரவுகளிலே பயணித்த கலைஞர்களுடைய சுவாரஸ்யமான வாழ்க்கை அனுபவங்களை தொட்டு செல்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக கூட இது அமைந்திருந்தது. நிச்சயமாக மழைக்கால இரவுகள் இன்னும் பொதுமக்களுடைய பார்வைக்காக இன்னும் விடப்படவில்லை. காரணம், பல போட்டிகளுக்கு அது இன்னும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அது திரையிலே உங்கள் அனைவரையும் மகிழ்விக்க காத்திருக்கிறது. ஸோ இந்த சுவாரஸ்யங்களுக்கு நிச்சயமாக உயிர் கொடுக்கும் விதமாக அந்த படைப்பு உங்களை தேடி வரும் என்பது எங்களுடைய எண்ணம். அந்த நேரத்திலே உங்களுடைய ஒத்துழைப்புகளை அந்த கலைஞர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை நாமும் இந்த தொலைக்காட்சி குடும்பம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். சரி, இந்த பயணத்தில் எங்களோடு கைகோர்த்து இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியை அழகாக்கிய ஜானி மற்றும் யாழரசு இருவருக்குமே டான் தொலைக்காட்சி குடும்பம் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே போல இந்த மழைக்கால இரவுகளிலே பயணித்த ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். உங்கள் பயணம் இன்னும் சிறக்க வெற்றிகள் அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். பார்க்கலாம், இதுவரை நேரமும் எங்களோடு இந்த நிகழ்ச்சியிலே பயணித்த நேயர் சொந்தங்கள் அனைவருக்குமே நன்றிகளை கூறிக்கொண்டு நிகழ்ச்சியிலே தொழில்நுட்ப உதவியை வழங்கிய தனுப்பிரியா அவர்களோடு மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் கேரிஸ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.